என்ற தலைப்போடு இளைஞரணி செயலாளர் தமிழக அரசினுடைய துணை முதலமைச்சர் இந்த இயக்கத்தை அறிவின் மீது தாகமும் லட்சியத்தின் மீது மோகமும் கொண்ட இளைஞர்களை உருவாக்கி அதன் வழியாக இன்னும் ஒரு எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு இந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய வல்லமை பெற்றிருக்கின்ற எனது அன்பிற்குரிய ஆருயிர் இளவல் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே இந்த அமர்வை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற திராவிட இயக்கத்தினுடைய கருத்து பெட்டகம் கருவூலம் எங்கள் வணக்கத்திற்குரிய ஐயா திருநாவுக்கரசு அவர்களே மாநிலங்களவை உறுப்பினர் கழகத்தினுடைய துணை பயிற்சியாளர் அன்பிற்குரிய அண்ணன் சிவா அவர்களே எனது பெருமதிப்பிற்குரிய பேராசிரியர் சபாபதி மோகன் அவர்களே அண்ணன் வைகோ உள்ளிட்ட அனைத்து கட்சி தலைவர்களே மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களே அனைத்து நிலைகளில் பணியாற்றுகின்ற கழக தோழர்களே திரளாக இருக்கின்ற எதிர்காலத்தை நிர்ணயிக்க இருக்கின்ற இளைஞரணியுடைய தம்பிமார்களே உங்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்திய அரசியலில் திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற தலைப்பை எனக்கு தந்திருக்கிறார்கள் ஒரு நீண்ட நெடிய தலைப்பு சம்பவங்களை கோர்த்து கொண்டே சொன்னால் ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் போதாது என்றாலும் கூட பேரறிஞர் அண்ணா அவர்கள் குறிப்பிட்டு சொன்னதைப் போல புட்டிங் செஞ்சுரிஸ் இன் டு கேப்சூல்ஸ் ஒரு நூற்றாண்டை ஒரு சின்ன சிட்டிகைக்குள் அடக்க முடியும் என்கின்ற அந்த அண்ணாவின் தத்துவத்தை ஏற்று ஒரு பத்து இருபது மணி உங்கள் முன்னால் என்னுடைய கருத்துக்களை வைக்க விரும்புகிறேன் இந்திய அரசியலில் திராவிட முன்னேற்ற கழகம் இந்திய அரசியல் என்பது டெல்லி எதை பார்க்கிறது எப்படி பார்க்கிறது யாரை எப்படி நடத்துகிறது என்பதிலே முடிகிறது என்பதிலே தொடங்குகிறது என்பதிலே நீடிக்கிறது ஒரு காலகட்டத்தில் டெல்லி கிழக்கை பார்த்த காலம் உண்டு ஜின்னா அவர்கள் தனிநாடு கேட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முதல் நாற்பத்தி ஏழு வரை வடக்கு கிழக்கை பார்த்தது ஒரே தேசமாக இருக்க வேண்டும் என்று காந்தி விரும்பினார் ஒருவேளை இந்த நாடு துண்டப்படுமானால் அது என்னுடைய உரம் இறந்த உடலின் மீதுதான் நடக்கும் என்று சொன்னார் ஆனால் அவர் உயிரோடு இருக்கும் போதே நாடு துண்டாடப்பட்டது அப்போது டெல்லி கிழக்கை பார்த்தது கிழக்கு பிரிந்தது அதற்கு பிறகு டெல்லி வடக்கு மேற்கை பார்த்தது காங்கிரஸ் பேரியக்கம் சூரத்திற்கு பின்னால் ஆட்சி அதிகாரத்தை பெற்ற நேரத்தில் மேற்கிலே இருந்த மேற்கு வங்காளம் தனித்த தத்துவ அடையாளத்தோடு கொள்கை அடையாளத்தோடு டெல்லியை திரும்பி பார்க்க வைத்தது அப்போது டெல்லி வடக்கு மேற்கை பார்த்தது அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று தத்துவ தலைவர் தந்தை பெரியார் அவரால் உருவாக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் இவையெல்லாம் சேர்ந்து சமூக நீதிக்காக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை திருத்த வேண்டிய இக்கட்டுக்கு பண்டித நேரு ஆளானாரே எனக்கு புரியவில்லை ஐ சப்போர்ட் தி எஃபிஷியன்ட் கவர்மெண்ட் வித்தவுட் லூசிங் எனி மெரிட் என்று சொன்னவர் நான் தகுதியை விட்டுக்கொடுக்க கொடுக்க முடியாது இடஒதுக்கீடு எனக்கு ஏற்புடையது அல்ல என்று சொன்ன பண்டித நேருவை புரிய வைத்து கவர்மெண்ட் சுட்டி Efficient, the the same time the government must also be humanitarian ஒரு அரசாங்கம் இருக்க வேண்டும் தேவை என்று சென்னையிலே தெற்கிலே நடந்த போராட்டத்தால் நான் அரசியல் சட்டத்தை திருத்துகிறேன் என்று சொன்னபோது வடக்கு டெல்லி தெற்கை திரும்பி பார்த்தது ஒரு காலத்திலே கிழக்கை பார்த்தது பிறகு மேற்கை பார்த்தது தெற்கை திரும்பி பார்க்க வைத்த இயக்கம் இந்த திராவிட இயக்கம் நான் இன்னும் குறிப்பிட்டு சொல்லுகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னிலே முதல் சட்ட திருத்தம் அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது இன்றைக்கு இந்த நிறைந்த அரங்கத்தில் எழுச்சியோடு உட்கார்ந்து இருக்கிறோம் மத்தியிலே அமைச்சர் பெருமக்கள் வந்திருக்கிறார்கள் நானே கூட இருக்கிறேன் நீண்ட நெடுங்காலமாக திராவிட இயக்கத்தினுடைய சித்தாந்தங்களை நாடாளுமன்றத்தை சொன்ன வைகோ இருக்கிறார் முழங்கிக் கொண்டிருக்கிறார் சிவா இருக்கிறார் ஆனால் நான் எண்ணி பார்க்கிறேன் இந்த இயக்கம் ஒரு காலத்தில் எப்படி இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஆகஸ்ட் நாள் இந்திய எதிர்பார்ட்டம் இங்கே நடந்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த இவி சம்பத் அவர்களுக்கு பண்டித நேரு அவர்கள் கடிதம் எழுதுகிறார் என்ன கடிதம் உங்களிடத்தை நான் அறிவேன் உங்களுக்கு ஒரு உத்தரவாதம் தருகிறேன் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளுகிற வரை ஏற்றுக்கொள்ளாத வரை நாங்கள் இந்திய இந்தியமாட்டோம் ஒரு கடிதம்

தனித்துவம் கொண்ட திடமான கொள்கையில் இருக்கிறது இந்த உலகத்திற்கு வழங்குவதற்கு இதை சொன்ன போது நாடாளுமன்றம் திரும்பி பார்த்தது அன்றைக்கு அவ்வளவுதான் தேசிய அரசியலில் அதற்கு பிறகு இன்னும் அறுபத்தி மூன்றில் அண்ணா பேசினார் என்ன பேசினார் நேஷனல் இன்டகிரேஷன் கவுன்சில் திராவிட கோரிக்கை இங்கே இருந்த பொழுது அந்த கோயில் தடுக்க வேண்டும் என்பதற்காக ஒரு தடை சட்டத்தை கொண்டு வந்த நேரத்தில் ஒரு கவுன்சில் நேஷனல் இன்டகிரேஷன் கவுன்சில் தேசிய ஒருமைப்பாட்டு குழு அந்த குழுவுக்கு யார் தலைவர் திருவாகூர் சமஸ்தானத்துனுடைய தீவனாக இருந்த சிபி ராமசாமி வைசிராய் கவுன்சிலே சட்ட அமைச்சராக இருந்த சிபி ராமசாமி அவரை போட்டார்கள் நாடாளுமன்றத்தை கேட்டார் எங்களை பிரிவலை என்று சொல்லுகிறீர்களே அண்ணா பேசினார் எங்களை பிரிவளை என்று சொல்லுகிறீர்களே நாங்கள் உரிமை கேட்டால் எங்களை துண்டாறுதான்னு சொல்கிறீர்களே நீங்கள் தேசிய ஒருமைப்பாட்டுக்கு ஒரு ஆலை போட்டிருக்கீர்களே சிபிஎ ராமசாமி அவர் யார் தெரியுமா சமஸ்தானங்களை இந்தியாவோடு இணைக்க வேண்டும் என்று வல்லபாய் பட்டேலும் நேரும் விரும்பிய போது திருவார்பூர் சமஸ்தானத்தை இந்தியாவோடு இணைக்க விரும்பாமல் பாகிஸ்தானோடு பேரன் ராமசாமி உங்களுக்கு ஒற்றுமைவாதி எங்கள் மொழிக்கு உரிமை கேட்டால் நாங்கள் தேசிய அரசில் திமுக இருந்த இடம் அதற்கு பிறகு அண்ணா முதலமைச்சரானார் அதற்கு பிறகு வந்த பணிகளை எல்லாம் நான் சொன்னால் நேரம் போதாது நான் மாற்றி சொல்லுகிறேன்

ஐந்து கோடி ரூபாயை தந்து இறையாண்மையை காப்பாற்றியவர் ஆறு கோடி ரூபாயை தந்து இறையாண்மையை காப்பாற்றியவர் கலைஞர் தொண்ணூத்தி ஒன்பதுல எந்த மனிதனும் கொடுக்கவில்லை வாஜ்பாய் பிரதமர் நூறு கோடி ரூபாயை கார்கள் போருக்கு கொடுத்து இறையாண்மைக்கு கட்டியம் கூறியவர் கலைஞர் அப்ப அரசியல் சட்டத்துடைய பிரியாமல் இறையாண்மையை காப்பாற்றிய திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞர் மதச்சார்பின்மைக்கு வாருங்கள் நீ ஆசிரியர் இருக்கிறார் விடுதலை ஆசிரியர் வீரமணி இருக்கிறார் ஒரு காலகட்டத்தில் திராவிட முன்னேற்ற ஒரு ஒவ்வாமை இருந்தது என்ன ஒவ்வாமை பிஜேபி கூட்டணி செயத்தக்க அல்ல செய்ய அல்ல கெடும் செயத்தக்க அல்லாமை யாரும் கெடுமா செய்ய வேண்டியதை செய்யலனாலும் தப்பா போடும் செய்ய வேண்டியத செய்ய முடியும் எங்கள் மீது குற்றச்சாட்டு வந்தது என்ன குற்றச்சாட்டு மதசார்பின் என்று இல்லை மதச்சார்பின் காப்பாற்றிய இயக்கம்

அவர்கள் கையை கட்டி போட்டு இந்த மூன்றையும் செய்யாமல் காப்பாற்றிய இயக்கம் இந்திய அரசியலில் திமுகவும் தலைவர் கலைஞரும் அப்ப இறையாண்மை மனசார்பின்மை சுவாசித்து வருகிறேன் சமதர்மம் முராஜ தேசாய் நிதித்துறை அமைச்சர் இந்திரா காந்தி பிரதமர் வங்கிகளை தேசியமயமாக்க வேண்டும் முதலாளிகளுக்கு மட்டுமே பஸ் முதலாளிகளுக்கு மட்டுமே மிராசாரர்களுக்கு மட்டுமே மிட்டாக்களுக்கு மட்டுமே பயன்பட்ட வங்கிகளை தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் பிற்படுத்தப்பட்டவங்க ஏழைக்கும் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அந்த சட்டத்தை நாடாளுமன்றத்தில் கொண்டு வர முயற்சப்பட்ட போது மொராஜி தேசாய் ஒத்துக்கல ஆனால் அன்றைக்கு இங்கிருந்து ஒரு குரல் கலைஞரின் குரல் கூட்டணியில் இருந்தார் இந்திரா காந்தி அம்மையார் அவர்களே சமதர்மம் ஓங்க வேண்டும் அதுதான் எங்களுடைய கொள்கை எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் அந்த சட்டத்தை கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அன்றைக்கு சமதர்மத்தை காப்பாற்றிய இந்த இயக்கம் இந்திய அரசியலில் திமுக அப்ப இறையாண்மை மலச்சார்மின்மை சமதர்மம் ஜனநாயகம் எப்போது ஜனநாயகத்திற்கு ஆபத்து வந்தது விசா வந்த போது ஆபத்து வந்தது யார் இந்த முதலமைச்சர் நான் இன்னொரு மேடையில சொன்னேன் அந்த இருபத்தி ஐந்து வயதில் இருபத்தி மூன்று வயதில் காயங்களோடு திருமணமான ஒரு புதிய மணமகன் இல்லத்தினுடைய சுகத்தை எல்லாம் துவக்க வேண்டிய அந்த வயதில் சிறையை சிலுவை ஏற்றுக்கொண்டாரே அப்படி ஜனநாயகத்திற்கு ஆபத்து வந்த போது அதை தடுத்து நிறுத்தியது மட்டுமல்ல அதற்காக ஆட்சியை இழந்து எதிர்த்து நின்று குரல் கொடுத்து அதற்கு பிறகு அரசியல் சட்டத்தை திருத்தி

இந்த பண்புகளை காப்பாற்றிய ஒரு மாநில கட்சி திராவிட முன்னேற்ற குலத்தை தவிர தலைஞரை தவிர பெரியார் இருக்கிறார்கள் அவ்வளவு விரும்பிக்கும் ஆனால் நான் இப்போது பார்க்கிறேன் பெரியாரை பார்த்திருக்கிறேன் பார்த்ததில ஒரே ஒரு முறை பார்த்திருக்கிறேன் அவருடைய தத்துவங்களை படித்துக் கொண்டே இருக்கிறேன் இன்னமும் அண்ணாவின் ஆளுமையை நான் அறிவேன் பெரிய தலைவர்கள் எல்லாம் பேசி பேச்சை கேட்டிருக்கிறேன் நான் குறைத்து மதிப்பிடவில்லை தலைஞரோட அருகிலேயே பயணித்தவன் அவருடைய ஆளுமையை நான் அறிவேன் ஆனால் பெரியாரை காட்டிலும் அண்ணாவை காட்டிலும் தலைஞரை காட்டிலும் நான் நேசத்தோடும் பாசத்தோடும் இந்த தலைவர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை நான் நேசிக்கிறேன் என்ன காரணம் அண்ணாவை குறைத்து மதிப்பிட்டதாக அர்த்தம் அல்ல பெரியாரை புறந்தள்ளியதாக பொருள் அல்ல தலைஞரை கைவிட்டு விட்டதாக அர்த்தம் அல்ல பெரியார் இருந்த போது ஆபத்து இல்லை நாடாளுமன்றத்தில் ரெண்டு எம்பி இல்ல ஜன சங்கத்துக்கு இல்ல அண்ணா இருந்த போது ஒற்றை இலக்கம் கலைஞர் இருந்த போது நூறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்தார் அவரே உள்ளிருந்து காப்பாற்றினார் ஆனால் இந்த மனிதன் இருக்கிற நேரத்தில் திராவிட மாடல் நாயகன் இருக்கிற நேரத்தில் பெரியார் இல்லை கலைஞர் இல்லை அண்ணா இல்லை ஆனால் ஆபத்து எங்கே இருக்கிறது வல்லூர் வட்டமிடுகிறது நானூறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இப்போது இருநூத்தி ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரே மொழி ஒரே தேசம் அரசியல் சட்டத்தை தூக்கி எறுவோம் என்று சொல்லுகிற போது நாங்கள் டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் என்று சொல்லக்கூடிய ஒரு மகத்தான தலைவனை இந்திய அரசியல் நாம் பெற்றிருக்கிறோமே அவருக்குல்லா பெரியார் அண்ணா கலைஞர் நிற்கிறாரு தி நான் மீண்டும் சொல்லுகிறேன் டெமாக்ரட்டிக் கண்ட்ரி சோசியலிஸ்ட் கண்ட்ரி செக்யூலர் கண்ட்ரி ரிபப்ளிக் டெமாக்ரட்டிக் இந்த ரிபப்ளிக்கிற வார்த்தை யாருமே கைவிக்கல ரிபப்ளிக்னா என்ன குடியரசு குடியரசுனா என்ன எல்லாத்துக்கும் ஒரு ஓட்டு சமூகத்துல நீ மேட்டுமுடியா இருக்கலாம் கீழே இருக்கலாம் பணத்தில் நீ வெளியால் சமூகத்தில் பிரித்த வைக்கப்பட்டிருக்கலாம் ஆணும் பெண்ணும் வேற்றுமையாக இருக்கலாம் ஆனால் ரிபப்ளிக் குடியரசு வந்து விட்டுவிட்டால் எல்லாத்துக்கும் ஒரே மரியாதை அந்த மரியாதைக்கு குழி தோண்டுகின்ற செய்வோம் தமிழ்நாடு போன்ற மாநிலங்களை தூக்கி எடுவோம் உத்தரப்பிரதேசம் இருந்தால் போதும் மத்திய பிரதேசம் இருந்தால் போதும் நான்கு மாநிலங்களை கொண்டு இந்தியா தலைவதியை நாங்கள் நிர்ணயிப்போம் என்று சொல்லுகின்ற ஜனநாயகத்திற்கு எதிரான மறுவரை மறுவரையறை அதை எதிர்த்து நிற்கிற துணிச்சல் அதற்காக ஒரு மாநாடு கூட்டி இந்தியாவினுடைய தலைவர்களை எல்லாம் சென்னைக்கு அழைத்து இந்திய அரசியலை திரும்பி பார்க்க ஒரு தலைவன் இருக்கிறார் என்றால் அந்த ஒரே தலைவன் மாண்பு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இன்றைக்கு எஸ் நான் இன்னும் ஒரே ஒரு நிமிடத்தில் முடிக்கிறேன் எங்கே இருக்கிறார் தெரியுமா அண்ணா போராடினார் நாடாளுமன்றத்திலே முழங்கினார் எழுச்சி நாள் கூட்டம் போட்டார் முதலமைச்சராக வந்ததற்கு பிறகு நான் மறுக்கவில்லை கலைஞர் பல்வேறு செயல்களை செய்து முடித்தார் ஆனால் இன்றைக்கு அரசியல் சூழ்நிலை எப்படி இருக்கிறது நேர் இல்லை இந்திரா காந்தி இல்லை அண்ணா பேசியது நேருடன் சமருக்கு இருந்தது கலைஞர் இந்திரா காந்தியுடன் ஆனால் இன்றைக்கு யாரோடு இருக்கிறோம் மோடியோடும் அமித்ஷாவோடு இருக்கிறோம் அப்ப உத்திகளை மாற்ற வேண்டும் என்ன உத்தி நீட் மத்திய அரசாங்கம் சட்டம் கொண்டு வருகிறது ஒன்றிய அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கம் சட்டம் கொண்டு வருகிறது எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி சட்டம் கொண்டு வருகிறார்கள் எஸ்ஐஆர் சட்டம் கொண்டு வருகிறார்கள் இந்த சட்டத்தை எல்லாம் நாடாளுமன்றம் ஏற்றுகிறது நன்றாக கவனிங்கள் தி பொலிட்டிக்கல் வில் ஆஃப் தி என்டையர் பீப்புள் ஆஃப் இந்தியா இஸ் பீங் ரிஃப்ளெக்டட் இன் தி பார்லிமெண்ட் அப்படித்தான் பொருள் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஓட்டு போட்டு விட்டால் உதவி நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்தில் ஓட்டு போட்டு விட்டால் எனக்கு பதினாலு லட்சம் பேர் இருக்கிறார்கள் பின்னாலே நான் அவர்கள் ஓட்டு போட்டதாக பொருள் அப்ப என்டையர் சாவரனிட்டி ஆஃப் தி கண்ட்ரி இஸ் பீங் ரிஃப்ளெக்டட் இன் தி பார்லிமெண்ட் ஆனால் அந்த பார்லிமெண்ட்ல போட்ட ஒரு சட்டத்தை தவறு என்று சட்டமன்றத்தை கூட்டி எங்களுடைய இறையாண்மை வேறு உன்னுடைய இறையாண்மை வேறு என்று சொல்லக்கூடிய ஒரு ஆண்மை மகத்தான தலைவனை நாம் தமிழ்நாட்டில் பெற்றிருக்கிறோம் அதுதான் இந்திய அரசியலில் அவருக்கு இருக்கிற இடம் இப்ப அவர் என்ன சொல்கிறார்கள் ஏன் பிரிந்து போகிறது என்று சொல்கிறார்கள் பிரிக்கப்பார்கள் என்று சொல்கிறார்கள் நாங்கள் பிரிக்கவில்லை எங்களை பிரித்து விடுவதற்கு எல்லா முயற்சியும் செய்தால் அதை எதிர்கொள்கின்ற ஆற்றல் மிக்க ஒரு இயக்கமாக இந்தியாவில் வேறு எந்த இயக்கமும் இல்லை இந்த இயக்கம் இருக்கிறது என்ன காரணம் என்றால் எல்லா இயக்கமும் அரசியல் இயக்கம் இந்த இயக்கம்தான் தத்துவார்த்தை இயக்கம் ஆல் பார்ட்டிஸ் ஆர் பொலிட்டிகல் பார்ட்டிஸ் தி டிஎம்கே எலோன் இஸ் தி ஐடியாலஜிக்கல் பார்ட்டிஸ் தட் இஸ் வாட் யூ ஆர் ஃபைட்டிங் வித் மோடி அண்ட் இந்த போராட்டம் தொடரும் இந்த போராட்டம் தொடரும் என்பதற்கு ஒரே ஒரு உதாரணம் நாளைக்கு இந்த இயக்கத்தை வெளிநடத்த போகிற தம்பி தமிழ் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முன்னால் மண்டியிட மாட்டேன் என்று சொன்னாரே நான் எல்லோருக்கும் சொல்லுகிறேன் இந்தியா முழுக்க சொல்லுவேன் அவரை தோழில தூக்கி சுமக்கிற மகிழ்ச்சிகளுக்கு இருக்கிற என்ன காரணம் அவர் இளைஞரா அவர் மூத்தவரா